Silk ஸ்மிதாலாம் இவங்களாம் என்ன ரேட்டு அப்படின்னு கேட்குறாங்க. ஒன் டேக்கு என்ன பண்ணுவாங்க, இந்த மாதிரி பண்ணியாரு அவங்களாம் ஆசைப்பட்றாங்க. அது என்னடா மாமா வேலைக்கு கூப்பிட்றாங்க உங்களுக்கு நம்ம
பிரியாணின்னு நினைச்சா அது நம்ம தொப்பி வாப்பா பிரியாணி தான். வேர்ல்ட் கிளாஸ் டேஸ்ட், உலகத்தரம் வாய்ந்த சுவையில் உன்னதமான பங்களிப்பு.
லைகா புரொடக்ஷன்ஸ் சுபாஸ்கரன் வழங்கும் அஜித்குமார் நடிப்பில் விடாமுயற்சி பிப்ரவரி ஆறு முதல் உலகமெங்கும்.
சினிமாக்காரங்க வராங்க, சில்க் ஸ்மிதாவை பிடிச்சி கொடுக்குற வேலை. ஏன் அவன் கேட்குறான் silk smitha மட்டும் கேட்குறான், அதில் இருக்க ஹீரோயின்லாம் கேட்கலன்னா என்ன டைரக்டர் வந்து ஒரு மாதிரி. அப்போ அது வந்து கேட்டுச்சு. அது எல்லா ஆளுங்களும் வந்து வேறு மாதிரி வந்த உடனே நம்மளை வந்து ப்ராக்கெட் போட்டு பேசுவாங்க இல்லையா, நீ எங்கே போ ரூம் போகிறதுன்னு கேட்பாங்க, இல்லைன்னா யாராவது ப்ரொடியூசர் ரூம் போட்டுக்குவாங்க. உங்களுக்கு அந்த மாதிரி எல்லாம் ஒன்றும் இதுவும் இல்லையா அந்த மாதிரி கேட்டுச்சு கேட்டுச்சு. ஹீரோ கூட இருக்கிறவனா யோசிக்கலாம், எம்ஜிஆருக்கு ஜோடிக்கு போய் கூப்பிட்டா எம்ஜிஆர் அடிப்பார், ஜெய்சங்கர் ஜோடி கூப்பிட்டா அடிப்பார், இவங்கன்னா கூப்பிட்டா இப்படின்னு நினைக்கிற அந்த இமேஜ். இவன் டான்ஸ் ஆடுறவ தானே, யார் கூப்பிட்டாலும் வர வேண்டியது தானே அப்படி. அப்போ டான்ஸ் ஆடுறவன்னா அவன் வந்து.
V. Sekar sir, வணக்கம் சார்.
வணக்கம், நலமா இருக்கேன்.
எப்படி இருக்கீங்க சார்? silk smitha அவர்கள் வந்து சில்க் ஸ்மிதாவே அதில் பண்ணியிருப்பாங்க. அவங்களோட ஒர்க் பண்ண அனுபவம் சார், ஏன்னா அவ்வளோ நல்ல விஷயங்கள் இருக்கு silk smitha அவர்கள்.
silk smitha வந்து நல்ல கேரக்டர். அதில் அது படத்தில் பூரா என்ன டான்ஸ் காரியாக தான் நடிக்குது இல்லையா.
எஸ்,
நாங்கள் போய் படம் ஷூட்டிங்லாம் இறங்கிட்டோம். ஷூட்டிங் இறங்கிட்டோம் ஒரு ஊர், அதில் கொஞ்சம் வீடுங்களில் தங்க வச்சோம் கொஞ்சம் பேரை.
சரி,
அந் அந்த ஊரில் போகும்போது இதே நம்பியார் வீரப்பாக்கு சிக்கல் வந்தது. தயவுசெய்து அவங்கள வேற எங்கேயா தங்க வைப்பா அப்படின்னு வயசு ஒரு பாட்டி சொல்லுது.
ஓகே.
ஏன்னா அது யாக்கே பண்ணுவார் இவங்க, இல்லைங்க அவங்க வந்து நல்ல மனுஷன் அப்படின்னு சொல்லி தங்க வச்சிருந்தோம். அதே மாதிரி அந்த ஊரில் என்ன பண்ணாங்கன்னா, ஷூட்டிங் நடக்கும்போது சில்க் ஸ்மிதாவை அங்கே ஒரு இடத்துல வீட்டில் தான் பாதுகாப்பாக தங்க வச்சோம். ஷூட்டிங் ரூமு நம்ம பக்கத்தில் அசிஸ்டன்ட் டேரக்டர் எல்லாம் இருக்காங்க, மேனேஜர்லாம் இருக்காங்க. ஊரில் ஒரு பெரிய மனுஷங்கள்லாம் இருப்பாங்களே, அதெல்லாம் கும்பலாக வந்து டேரக்டர் சார் யார் அப்படின்னாங்க. அப்படி வந்து சேர் போட்டு எல்லாம் உட்காந்து பேசணும். அவர் நல்லா பண்ணியார் இவர் அப்படி இப்படின்னு நம்ம நான் நினச்சேன் நம்ம அசிஸ்டன்ட் டேரக்டர் என்ன நினைக்கிறாங்கன்னா, உன் கூட பணம் கூட எடுத்தாங்கன்னு வச்சுக்கேன், அடுத்த படத்துக்கு யூஸ் பண்ணிக்கலாம், பெரிய பணக்காரங்க தானே, அப்படி தானே ஆள் பிடிக்கிறது அப்படின்னு கொண்டு வந்து விட்டானுங்க நம்மகிட்ட.
பண்ணையாரு. ஆமாம் ஆமாம்.
நம்மகிட்ட உட்காந்து பேசி எல்லாம் பண்ணிட்டோன்னே, என்ன சார் படம் கடம் எடுக்கணும்னு ஆசையாக இருக்கா அப்படின்னு சார் நிறைய கதை வச்சிருக்காரு. ரொம்ப அசிஸ்டண்ட்டுங்க தான் நம்ம கேன்வாஸ் பண்ணுறது இல்லையா. சார்கிட்ட நிறைய கதை இருக்குது, பிச்சி பின்னிலாம் அப்படிலாம் சொல்கிறானுங்க. அதெல்லாம் ஓகே தான் அப்படின்ட்டு அந்த சில்க்கு ஸ்மிதாலாம் இவங்களாம் என்ன ரேட்டு அப்படின்னு கேட்குறானுங்க. நான் ஒரு வேளை படத்தில் நடிக்கிறதுக்குன்னு நினச்சேன் நான். அவரை சொல்லிட்டு ஒரு ஒன் டேக்கு என்ன பண்ணுவாங்க, இந்த மாதிரி பண்ணியாரு அவங்களாம் ஆசைப்பட்றாங்க. அது என்னடா மாமா வேலைக்கு கூப்பிட்றாங்க உங்களுக்கு நம்மள சொல்லிட்டு, சார் அப்படின்னு நான் நான் எனக்கே எந்த பழக்கமும் கிடையாது, தண்ணி பழக்கமும் இல்லை, பொம்பளை பழக்கம் கிடையாது.
சரி
இவனுக்கு கூப்பிட்டு வந்து என்ன டெய்லி என்ன ரேட்டுன்னு கேட்குறானுங்களா இல்லையா அப்படின்ட்டு என் அசிஸ்டண்ட் கூப்பிட்டு திட்டினேன். ஐயோ எல்லாம் வந்து பண்ணியாருங்க, சும்மா ஷூட்டிங்கு வந்தாங்க, ஹீரோயினுங்களை கூப்பிட்டு காசு கொடுத்துட்டு ஜாலியாக இருக்கணும்னு நினைக்கிறவனுங்க, அவனுக்கு வந்தது நீ கொண்டு வந்து விட்டுன்னு நான் திட்டிட்டு நான் போயிட்டேன். அப்புறம் மேனேஜர் மூலியமாக வருது.
சரி.
மேனேஜர் மூலியமாக நம்ம சார் நல்லா பார்த்தீங்க சார், கொஞ்சம் அப்படி அவனுங்கிட்ட அந்த பெண்கள்லாம் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி விட்டா அப்படி நம்ம கைக்கு வந்துடுவானுங்க. அப்புறம் சென்னையில் ரூம் போட்டு வர சொல்லி அப்படியே பிடிச்சிடலாம் சார். ஏ அறிவு இருக்க, படம் நல்ல படம் பண்ணி அதில் போய் ஜெயிச்சு மக்கள் பாராட்டு பண்ணி நம்ம பண்ணுறதா, இதெல்லாம் இந்த மாதிரி வேலையை பண்ணி நம்ம பண்ணணும், வேலையை பாரு அப்படியே திட்டி அனுப்பிச்சி விட்டேன்.
ஓகே.
பாருங்கள், அவன் என்னென்னா நம்ம எல்லாம் சினிமாக்காரங்க வராங்க, இவங்களை வச்சு எப்படி silk smitha வை அவங்க பிடிச்சி கொடுக்குற வேலை பண்ணுறது அப்படின்னு போது அது வந்து அப்படியே நான் படத்தில் வச்சேன் இல்லையா. அப்போ தான் என்னென்னா, ஏன் அவன் கேட்குறான் silk smitha மட்டும் கேட்குறான், அதில் இருக்க ஹீரோயின்லாம் கேட்கலன்னா அது டே அப்போ கேட்டா அப்போ நம்ம மேனேஜர் சொன்னான், அவங்க silk smithaனா தப்பு வராது என்ன அவரு கேட்குறாங்களாம், என்ன டைரக்டர் வந்து ஒரு மாதிரி டைரக்டராக இருக்கார், silk smitha படத்தில் ஆடுறவ போடுறவ, ஆடுறவங்களுக்கு என்ன இருக்குது, படுக்கிறது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லையா. ஹீரோயின்னா பரவாயில்ல, அவங்க ஹீரோ கூட ரொம்ப பவ்யமாக இருக்கிறாங்க, இவ டான்ஸ் ஆடுறவ தானே, யார் கூப்பிட்டாலும் வர வேண்டியது தானே அப்படி. அப்போ டான்ஸ் ஆடுறவன்னா அவள் வந்து டான்ஸ்காரி, எங்கே ஒன்றாலும் வருவாள். ஹீரோ கூட இருக்கிறவனா யோசிக்குவான். இப்போ எம்ஜிஆருக்கு ஜோடிக்கு போய் கூப்பிட்டா எம்ஜிஆர் அடிப்பார்,
அப்படி அந்த ஒரு
ஜெய்சங்கர் ஜோடி கூப்பிட்டா அடிப்பார். அதனால இவங்கன்னா கூப்பிட்டா இப்படின்னு நினைக்கிற அந்த இமேஜ். ஹீரோயின்னா நல்லவங்க, இந்த மாதிரி டான்ஸ்காரினா அது இப்படின்னு ஒரு தப்பான எண்ணம் இருக்குது.
புரியுது புரியுது.
இதுலேயும் நல்லவங்க இருப்பாங்க, அதுலேயும் நல்லவங்க இருப்பாங்க இல்லையா. அது என்னடா அது, இதெல்லாம் அப்படியே படத்தில் வச்சுட்டேன்.
நான் நீங்களும் ஹீரோ தான்.
இந்த நிஜத்துக்கும் இதுக்கும் உள்ள வித்தியாசங்களை படத்தில் அப்படியே உள்ளே கொண்டு வந்தேன் நான்.
ஆமா
நிழல்கள் ரவி எதனால வந்தான்னா, அப்புறம் சொன்னேன், நான் உனக்கு நான் பண்ணுறேன் இந்த நெகட்டிவ் கேரக்டர் யாரும் பண்ண மாட்டாங்க, நீங்கள் பண்ணுங்க, அடுத்து படம் பண்ணுறேன்னு. அந்த படத்தில் அவர் நடித்தார். அதுக்கப்புறம் நான் பிடிச்ச மாப்பிள்ளையில் அவரை போட்டேன்.
போட்டேன். எஸ் எஸ்
அவர் கேட்டார், சார் நீங்கள் பண்ணீங்க, இந்த இந்த படம் பண்ண பிறகு இந்த பெரிய ஹீரோங்களாம் கூப்பிட்டு என்னை கிண்டல் அடிக்கிறாங்க, ஏன்டா ஹீரோங்களே கிண்டல் பண்ணி ஒரு படம் எடுக்கிறாங்க ஒருத்தன், அதில் போய் நீ வேறு நடிச்சிருக்கிற, என்கிட்ட வந்து சீன் கேட்குறியா அப்படின்னு. என்ன சார் சின்ன சின்ன சீன் கொடுக்குறாங்க, என்னை வந்து கொஞ்சம் மட்டம் தாட்டுறாங்க அப்படின்னு. சரி இந்த படத்தில் நான் பண்ணுறேன், இந்த படத்துலேயே உனக்கு பெரிய பேர் வந்துருப்பார் அப்படின்னு அதை நான் பிடிச்ச மாப்பிள்ளையில் இவர் கேரக்டர் போட்டேன். இது நிழல் ரவி கேரக்டர்.
நேரில் இருக்கு சார்.
ஆக்சுவலாக அந்த கேரக்டர் அந்த நான் பிடிச்ச மாப்பிள்ளைக்கே யார் தெரியுமா ஃபிக்ஸ் பண்ணது முதல்ல? சிவாஜி சார் வந்து மாமனார்.
மருமகன் வந்து விஜயகாந்த் சார்.
சார் செம்ம காம்போ சார்.
செம்ம காம்பா தான் பண்ணேன் நான்.
செம்ம காம்போ சார்.
அதை வச்சு ஒரு பெரிய படமாக பண்ணலான்னு நினச்சேன். அப்போது சிவாஜி சாருக்கு வந்து உடம்பு நான் இது பேஸ் மேக்கர்லாம் வச்சுருந்தாங்க.
Okay okay okay.
சரி, அவர் உடம்பு முடியாதவரை வச்சு வேலை வாங்க முடியாதுன்னு எனக்கு ஒரு சின்ன சிக்கல் வந்தது. அப்புறம் அதுக்குள்ளேயே விஜயகாந்த் சார் சம்பளம் வேறு பெருசாக இருந்தது.
பெருசாயிடுச்சு.
நம்ம ப்ரொடியூசர்கிட்ட காசு கொஞ்சம் கம்மியாக இருந்தது பீக்கில் இருந்த டைமு.
ஏன்னா பீக்ல இருந்த டைம்.
சரி, உடனே அடுத்த ரேஞ்சுக்கு போகலாம் அப்படின்ட்டு வேறு வழியே இல்லை, ப்ரொடியூசர்கிட்ட காசு கம்மியாக இருந்தது. அப்புறம் விஜயகுமார் இவர் முரளி கிரளி ஏதாவது போடலான்னு நினச்சோம், அதுக்கு கூட இவங்ககிட்ட காசு கிடையாது. அப்புறம் அப்படியே கீழே இறங்கி வந்து என்ன பண்ணிட்டேன், நிழல் ரவி வந்து யார் character, Vijayakanth character, Sivaji sir character வந்து ஜனகராஜ். எல்லாருக்குமே பத்து லட்சம் தான் மொத்தத்தை சேர்த்து இல்லையா,
பாதிக்கும் ரொம்ப கம்மி.
ரொம்ப கம்மி. அது வந்து சாதாரண மொத்தமே பத்து லட்சம், பட்ஜெட்டே இருபது லட்சம் தான். அதில் வந்து யாரு எனக்கு காப்பாற்றுறது, கவுண்டமணி செந்தில் கவுண்டு. அப்போ வந்து கரகாட்டக்காரன் நல்லா போச்சு. அதனால் அந்த படம் ஓடும்போது அதை வச்சு காமெடி ஆளாவது உள்ளே போட்டுக்கலாமேன்னு ஒரு நாலஞ்சு நாள் கேட்டேன், கொடுத்தாங்க.
ஓகே ஓகே.
அப்புறம் அந்த படத்தில் வந்து அங்கே கவுண்டமணி செந்தில் சார் நடித்தாங்க. அப்புறம் சொன்னாங்க, இந்த பையன் நல்லா காமெடி பண்ணுறானே, ஏப்பா இன்னும் ஒரு அஞ்சாறு சீன் எங்களுக்கு நல்லா வையேன் அப்படின்னாங்க. சார் உங்களுக்கு கவுண்டருக்கு ஒரு லட்சம், செந்திலுக்கு ஐம்பதாயிரம், நாங்கள் எங்கே சார் போவோம் படம் முதல் ஒரு நாளைக்கு?
ஒரு நாளைக்கு சார் மொத்தமா?
அவங்க அவங்க பீக்கு அந்த கரகாட்டக்காரன் வந்த பிறகு அவங்களுக்கு மவுஸ் பயங்கரம்.
மொத்தம் ஒரு நாள். ஓகே, பயங்கரம் ஆயிடுச்சு. Okay okay.
நான் ஒன்றும் இன்ட்ரடியூஸ் பண்ணல. அதனால் இவங்களை போட்டால் தான் கொஞ்சம் படம் தெரியும், ஓப்பனிங் யாராவது வருவான் இல்லையா. நிழலையும் கொஞ்சம் பெரிய தெரியாது, ஜனகராஜுக்கும் கொஞ்சம் பெரிய மார்க்கெட் இல்லை, என்ன பண்ணுறதுன்னு எனக்கு புரியல. அப்புறம் அவங்களே என்ன சொன்னாங்கன்னா, நீ தொடர்ந்து எங்களை படம் பத்து மடங்கெல்லாம் எங்களை போடுவீங்கல்ல அப்படின்னு கவுண்டமணி தான் பொண்ணு கட்டிக்கிட்டாங்க. இந்த காமெடியெல்லாம் நல்லா பண்ணுறான், இவனுக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுவான் அப்படின்னு இன்னொரு அஞ்சு நாள் கொடுத்தாங்க. அதை படம் முழுக்க நிறைவாக பண்ணேன். அது வந்து நான் முடிச்ச மாப்பிள்ளை தமிழில் நூறு நாள், தெலுங்கில் நூற்றி எழுபத்தஞ்சு நாள், கர்நாடகாவில் நூறு நாள், ஒரிசா நூறு நாள், அப்புறம் வந்து பெங்காலில் எடுத்தாங்க.
Yes sir, yes sir. பெரிய ஹிட் அது. அது அந்த காமெடி ட்ராக் நீங்க சொன்ன மாதிரியே தனியா தெரியும்.
தனியே தெரியும்.
ஏ
ஆக்சுவலாக இவங்கள பார்த்து தான் கோட்டா சீனிவாசாராவும் அந்த அந்த இவர் ஒருத்தர் இருக்கார், ரெண்டு பேரும் ஒன்றா சேர்ந்தாங்க. அதில் ரெண்டு காமெடியன் ஒன்றா சேர்ந்து பண்ணுவாங்களாக்கா, அது வந்து நம்மதுலேருந்து தான் வந்தது.
ஆ ஆ ஓ ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அது இதை பார்த்து தான் அங்கே பண்ணாங்க.
ஓ
அப்படி அந்த அளவுக்கு ஒரு பெரிய இதுவாகி போச்சு.
okay okay.
அவங்க கவுண்டமணி சார் செந்தில் வந்து காமெடியனாக இருந்தாலும் அவங்க எங்களுக்கு பண்ண என் என்னை பொறுத்த வரைக்கும் லிஃப்ட்டுக்கு அவங்க ஒரு முக்கியமான காரணம்.
Yes sir, seriously seriously. இல்லை சார், silk smitha மேம் பற்றி ஒன்று சொன்னீங்க இல்லையா? ஸோ அதில் ஒன்று கேட்கணும்னு சார். இப்போ இப்படிப்பட்ட எண்ணங்கள் ஒரு சில பேர் இருந்தாங்க. பட் அது மேம் அவங்களோட எவ்வளோ கண்ணியமாக இருந்தாங்க சார் கேரக்டர் வைஸ் நான் சொல்கிறேன். Because
நல்ல கேரக்டரு. வாழ்க்கையில் ரொம்ப வறுமை போராட்டம், வறுமை போராட்டத்திலேருந்து மேலே ஏறி வரும்பொழுது பல சிக்கல்கள் இருக்கும் சினிமாவில் இல்லையா. ஒரு ஜாப்பு போய் ஒரு வேலைக்கு கேட்கும்பொழுதே ஒன்று லஞ்சம் கொடுக்கணும் பொம்பளையாக இருந்தால், இல்லைன்னா மேலே இருக்கிற ஆஃபீஸரை அட்ஜஸ்ட் பண்ணணுன்றெல்லாம் இன்றைக்கே இருக்குது. இருக்குதா இல்லையா?
ஒருத்தர்கிட்ட எம்எல்ஏ கிட்ட ஒரு வேலை கேட்டால் கூட அவர் வந்து வீக்காக தான் நினைக்கிறான். அப்போ சினிமாவில் போது போராடி வரணும், ஏழை அப்படியெல்லாம் போராடி வந்தாங்க. ஆனால் நல்ல உழைப்பாளி, நல்ல நடிகை இல்லையா? கோழி கூவுது அது இது மாதிரிலாம் படங்களே நல்லா நல்லா பிரைட்டாக மேலே வந்தது. ஏன் படத்தில் வரும்பொழுது அந்த பொண்ணு ரொம்ப சின்சியர், கூட்டு நேரம் வந்துடும், எல்லாம் வந்துடும், எல்லாமே நல்லா கரெக்டாக பார்க்கும். இந்த தொல்லெல்லாம் இருந்தது. அப்போ அது வந்து கேட்டுச்சு அது, ஏ சார் எல்லா ஆளுங்களும் வந்து வேறு மாதிரி வந்த உடனே நம்மளை வந்து ப்ராக்கெட் போட்டு பேசுவாங்க இல்லையா? நீ எங்கே போ ரூம் போகிறதுன்னு கேட்பாங்க. பக்கத்துலேயே எங்கள் ரூமுக்கு பக்கத்துலேயே அவங்க டைரக்டருங்களோ இல்லைன்னா யாரோ ப்ரொடியூசர் ரூம் போட்டுக்குவாங்க, டார்ச்சர்லாம் கொடுப்பாங்களே, நீங்கள் என்ன இப்படி எல்லார்கிட்டையும் இல்லையா பழகுறீங்களே, உங்களுக்கு அந்த மாதிரி எல்லாம் ஒன்றும் இதுவும் இல்லையா அந்த மாதிரின்னு கேட்டுச்சு கேட்டுச்சு. இல்லைங்கம்மா, எல்லாரையும் வந்து வீட்டில் பொண்டாட்டி இருக்குது, மற்றவங்களாம் சகோதரின்னு நினைப்பேன் நான். உடனே அது என்ன பார்த்த உடனே எப்பயுமே இப்படின்னு இப்படின்றது இப்படி கும்பிடு காமிச்சிச்சு அது இல்லையா?
ஓகே ஓகே
இப்படி கும்பிட ஆரம்பிச்சு நல்லா ஃப்ரெண்ட்லி ஆகிட்டான். அப்போ தான் தன் மனசில் இருக்கிறதெல்லாம் சொல்ல ஆரம்பிச்சது. அது நிறைய சிக்கல் வரும்.
என்ன
நம்ம சினிமாவில் நடிக்கணும்னா சில பேர்கிட்ட அது எஸ்கேப் ஆகி வெளியில் வரணும், ஏன் நம்மளை ஒரு மாதிரி பார்ப்பாங்க அப்படின்னு. அதுக்கு ஒரு இறக்க மனசு அதுக்கு அந்த பொண்ணுக்கு.
ஓகே கே கேட்க நல்லா இருக்கு.
ம் அது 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 அதுக்கு ஒரு உதாரணம் சொல்கிறேன் பாருங்க.
ஓகே, அடுத்து வந்து இந்த கவுண்டர். எஸ்.
அந்த பொண்ணு ரொம்ப நல்ல பொண்ணுன்றதுக்கு உதாரணம்னா, நான் ஒரு நாள் வந்து ஹைதராபாத் போயிட்டு தாசரி நாராயணராவை சந்திச்சுட்டு நான் வந்து சென்னையில் வந்து இறங்கினேன். இதில் இந்த ரயில்வே ஸ்டேஷனில் இறங்கியிருக்கேன். இந்த அம்மா வந்து இறங்குது. பார்த்துட்டு நான் வந்து என் வண்டிக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கேன்.
ஓகே.
என் வண்டி வரணும், கொஞ்சம் லேட்டாக வருது என்னை பிக்கப் பண்ணுறதுக்கு. அங்கே நிற்கிறேன். உடனே இது நடிகை ஷூட்டிங்கு போகணும், அது அங்கேருந்து வந்ததே இங்கே தமிழ்நாட்டில் ஷூட்டிங்கு தான் வந்திருக்கு. உடனே என்ன பண்ணி, சார் நீங்கள் வந்து வெயிட் பண்ணலாமா அப்படின்ச்சு. இல்லை வண்டி வந்துருமா, ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்ச்சு. நான் ஆர்டிஸ்டாக இருந்தால் கும்பல் செய்கிறோம், உனக்கு என்ன கும்பல் இல்லை, இப்போ நீ எனக்காக அது வெயிட் பண்ணுது, வண்டி வர வரைக்கும் நான் போகிறேன் சார், இங்கே நிற்கிறேன்.
ஓ
நீ நிற்கிறதுனால கூட்டம் அதிகமாக வந்துருந்தம்மா, அதனால பார்த்து பரவாயில்ல சார், ஒன்று பண்ணுவோமா, உங்கள் வண்டியை திருப்பி ஊருக்கு அனுப்ப சொல்லுன்ட்டு அது வண்டியில் ஏற்றிக்கிச்சு. என்ன என்னை கொண்டு வந்து வீட்டில் கொண்டு வந்து விட்டு ஒரு ஒரு டீ சாப்பிட்டு எல்லாம் பேசிட்டு ஜாலியாக வீட்டில் எங்கள் ஒய்ஃபெல்லாம் பார்த்துட்டு, உங்கள் வீட்டுக்காரெல்லாம் சினிமாக்கே சம்மந்தம் இல்லாத ஆள் இல்லையா, எனக்கு அண்ணா மாதிரி, நான் அவர் அவர் மறக்கவே மாட்டேன் அப்படின்லாம் சொல்லிவிட்டு ஷூட்டிங்க்கு அப்புறம் அரை மணி நேரம் லேட்டாக போச்சு,
ஓகே, வந்து கிரீட்டிங்ஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம்
பண்ணிட்டு போச்சு போச்சு. அதில் அந்த இது இருக்குது, அந்த தன்மையெல்லாம் இருக்குது.
ஓகே, அந்த மறைவு உங்களுக்கு எவ்வளோ பாதிப்பாக இருந்தது சார்?
இன்னும் பெருசாக கண்டிப்பாக பாதிச்சது எனக்கு. எப்பயுமே சினிமா கண்டிப்பாக படம் ஒன்று தான்.
ஏன்னா நீங்கள் பர்சனலாக ரொம்ப பழகிருக்கீங்க சார்.
அது என்னன்னாக்கா அதுக்கு ஒரு பேக்ரவுண்ட் இருக்கணும் சரியா. எப்பயுமே சினிமாவில் பேக்ரவுண்டு இருந்தால் தான் அந்த பணத்தை சேனலைஸ் பண்ண வழிகாட்ட இல்லையா. இப்போது ராக்கெட்டு மேலே போகுது, ராக்கெட் தலைன்னு ஒன்று இருந்தால் தான் அந்த ராக்கெட் கரெக்டாக போயிட்டு ரிட்டர்ன் ஆக முடியும். அந்த மாதிரி ஒரு பெரிய ஃபீல்டில் பெரிய பணம், பெரிய புகழ் எல்லாம் வரும்போது யார் நல்லவங்க கெட்டவங்கன்னு கண்டுபிடிக்க முடியாது.
ஆமாம் ஆமாம்
புரியுது இல்லையா? இப்போ நீங்கள் ஷூட்டிங் வந்திருக்கீங்க, நீங்கள் உங்கள் கவனம் பூரா எதில் இருக்கும், என்ன ஷூட்டிங் பண்ணுறது நல்லா வருதான்னு தான் இருக்கும்.
ஆமாம்
உங்களுக்கு தெரியாமல் ஏதோ உங்கள் வச்ச பொருளை எடுத்து போயிட்டாங்கன்னா கூட கவனிக்க முடியாது.
தெரியுது. எஸ்,
அந்த மாதிரி சினிமாவில் உச்சத்தில் இருக்கும்போது நல்லவங்க கெட்டவங்க தெரியாமல் போய் மாட்டிக்கிட்டு எங்கேயாவது சில சிக்கலை
ஒவ்வொரு மூமெண்ட்ஸ் நான் எடுத்து வச்சிருக்கோம். ஏன்னா நான் பார்த்து ரசிச்சது இருக்கு இல்லையா? ஸோ அந்த மூமெண்ட்ஸை எடுத்து வச்சிருக்கோம். அவங்கள நடிகர்களை பத்தி எடுத்து வச்சிருக்கோம். ஸோ அவங்களோட நடிச்ச அண்ட் ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸை பத்தி நான் கேட்டு தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுறேன் சார். எஸ், நிழல்கள் ரவி சார், உங்களோட நீங்களும் ஹீரோ தான் வந்து கண்டினியூஸா ஒரு ஒரு மூணு நாலு படம் ஒர்க் பண்ணியிருக்காரு நினைக்கிறேன் சார். ஹீரோவாவே மெயினாக ஒர்க் பண்ணியிருக்காரு. அவர் ஹீரோவா எப்படி சார்? ஏன்னா அந்த டைம்ல வந்து Rajini sir, Vijayakanth sir, Sarathkumar sir ஒரு ஒரு பேட்டர்ன்ல போயிட்டு இருக்கும்போது நிழல்கள் ரவி சார் எப்படி சார் சூஸ் பண்ணீங்க?
மக்கள் தான் ஹீரோன்னு எடுக்கிறது. கிட்டத்தட்ட ஒரு பத்து பேர் வந்து சிஎம்மா எல்லாம் நினைக்கிறாங்கன்னு நான் சொன்னேன் சினிமா நடிகர்களை. ஐயோ நடி சினிமாலேருந்து சிஎம்மை தேடாதீங்க, மக்களில் காமராஜ் மாதிரி அண்ணா மாதிரி தேடுங்கன்னு இன்னும் படம் எடுக்கிறேன். அப்போ எடுக்கும்போது இந்த கதைக்கு நடிக்க வரமாட்டாங்களே, நடித்தா ஹீரோங்களே என்ன பண்ணுவாங்க தெரியுமா, அவனை அந்த யார் நடிக்கிறான்னு அவனுக்கு சான்ஸ் கொடுக்க மாட்டான்.
Okay okay okay.
நான் நிறைய பேர் ட்ரை பண்ணேன், சார் கதை நல்லா இருக்குது, இந்த படம் நடித்தா எனக்கு சான்ஸ் கொடுப்பாங்களா, மறுபடியும் மற்ற ஹீரோக்கெல்லாம் ஓரம் கட்டுருவாங்களே.
உச்ச நடிகர்களே ட்ரை பண்ணீங்க,
உச்ச நடிகர் எப்படி வருவாங்க அதில்?
அதான் பண்ணல. ஓகே ஓகே ஓகே,
அவங்களே திட்டுவாங்களா? அவங்க தான் சிஎம் ஆகலான்னு இருக்காங்களே.
சரி சரி சரி.
நான் நிழல் ரவிக்கே பயப்பட்டார்.
ஓ
என்ன சார் வந்தால் நான் வந்து ரஜினி சார் நடிக்கிறேன், அவங்க கூட நடிக்கிறேன், கமல் சார் கூட நடிக்கிறேன், நீ இதில் போய் என்னையா ஹீரோங்கெல்லாம் அட்டாக் பண்ணுற மாதிரி இருக்குது, அந்த படத்தில் நடிக்கிறேன்னு சொல்லுவாங்க, நான் என்ன பண்ணுறது எனக்கு புரியலை அப்படின்னாரு. நீங்கள் விருப்பப்பட்டால் பண்ணுங்கள், உங்களுக்கு அடுத்த படம் நான் தரேன்.
ஓ
இதில் நெகட்டிவ் படம் கேரக்டர் தான், ஹீரோ அத்தனை சிஎம் ஆகணும்னு நினைக்கிறான், அதனால் சிக்கல் வருது அப்படின்னு. அடுத்த படம் நல்ல படமாக தரேன்.
Okay okay
எனக்கு தைரியம் பாரு, இந்த படம் வெளியில் வரும்னே சந்தேகம், இது ஓடும்ன்றதே இன்னும் சந்தேகம், அடுத்த படம் தரேன்றேன். ஒரு கொஞ்சம் கான்ஃபிடென்ஸ் தான் இல்லையா?
ஓகே ஓகே,
நம்ம ஊர்லேருந்து வரும்போது இங்கேயே நம்ம வேலையெல்லாம் எடுத்துப்போம்.
சரி,
ஊரில் ரெண்டு பேர் உங்களை வந்து பார்ப்பான், அண்ணே என்னண்ணா ஊர் பார்க்க வரேன், வாடா பார்த்துக்கலாம் அப்படின்னு வேலை.
அந்த மாதிரி தான்.
அந்த மாதிரி தான் நான் தைரியமாக சொன்னேன்.
ஓகே,
சரி நம்ம யோசனை பண்ணாங்க. அப்புறம் படம் எடுத்தேன். அப்போ வந்து அதில் வந்து நம்பியார் வீரப்பாலாம் இருக்காங்களே, அவங்களும் நடித்தாங்க.
ம்,
படத்தில் கதாநாயகனாக நடிக்கிறவங்க கதாநாயகனும் கிடையாது இல்லையா? ஒருத்தர் மிலிட்ரி மேனாக நடிக்கிறாருன்னா அவர் போய் மிலிட்ரியிலேருந்து சண்டை போட்டு வந்தாரா என்ன?
மிலிட்ரி மேன்.
அதெல்லாம் ரோட்டில் சண்டை இருந்தால் கூட அவங்களாம் இறங்கி ஒன்றும் பண்ண முடியாது.
சரி
புரியுதா? ஒரே ரவடி போதும், மொத்த ஹீரோ அடிச்சு போட்டுருவான் இல்லையா? அப்படிதான். அதே மாதிரி வில்லனாக இருந்தால் வெளில கெட்டவனும் கிடையாது.
சரி, ஆ
இப்போ நான் வந்து ஏவிஎம்மில் வேலை செய்துட்டு இருந்தேன். அப்போது ஏவிஎம்னா ஓப்பனிங்கில் எங்கள் மாமனார் வேலை செய்திருந்தார். அப்போ நான் ஏவிஎம்மில் போய் பாப்பா பார்க்க போவேன்.
ஓகே,
அவர் ஏவிஎம்மில் ஸ்டுடியோவில் வேலை செய்தார். இந்த ஊர்லேருந்து வரவங்க ஸ்டுடியோ பார்க்கணுன்னு நினைப்பாங்க. அழைச்சிட்டு போகும்போது நம்பியார் வீரப்பா ரெண்டு பேர் அன்றைக்கி ஷூட்டிங்கில் இருந்தாங்க.
ம்
ஒருத்தர் வந்து கருப்பு ட்ரெஸ் போட்டிருந்தார், ஐயப்பன் ட்ரெஸ், யார்? நம்பியார்.
ஓகே.
இன்னொருத்தர் வந்து இந்த ம மஞ்சள் ட்ரெஸ் போட்டிருந்தார், யார்? வீரப்பா.
வீரப்பா.
அவர் அம்மன் பக்தர்.
சரி.
ஷூட்டிங்க்கு இன்னும் மேக்கப் போடல, உட்காந்துங்கிறாங்க. நான் கூட்டுட்டு போகிறேன். கூட்டுட்டு போன உடனே அந்த வந்தவங்க கேட்குறாங்க, இது யார் சாமியார் ரெண்டு பேர் அப்படின்னு கேட்குறாங்க. அவங்களுக்கு நம்பியார் வீரப்பான்னு தெரியல. உள்ளுக்குள்ளே வேற ஆள் ஷூட்டிங் நடக்குது.
ஓகே.
அப்போ நான் சொன்னேன், இவர் தான் வந்து நம்பியார், இவர் தான் வீரப்பான்னு. உடனே ஒரு பாட்டி சொல்லிச்சு, இந்த பாவிங்க இன்னும் சாவே இல்லையா, ஏன் உயிரோட இருக்கிறாங்க, ஏம்மா என்னம்மா என்ன அப்படின்னு கேட்டேன். எம்ஜிஆர் என்ன கொடுமைப்படுத்தினா உனக்கு அப்படின்னு. அப்புறம் ஒரு அம்மா தனியாக கூப்பிட்டு சொல்லுது, இந்த ஏதோ ஒரு படத்தில் குழந்தைய மேலே தூக்கி போட்டு கத்தியிலே குத்துவான், அதாவது மகாதேவி இந்த படத்தில் யார் இந்த வீரப்பா.
ஆமா ஆமா ஆமா.
அதுக்குள்ளே இன்னொரு அம்மா சொல்லுது, எம்ஜிஆர் எவ்வளோ நல்லவர், சாட்டையால் அடிக்கிறான் அவன் திமிரு, இவனை வந்து இவ்வளோ யார் அப்படின்னு பேசுதுங்க. அவன் படம் எவ்வளோ தூரம் பாதிச்சிருக்கு பாருங்க.
எப்படி உள்ள போய் உட்காந்துருக்கு.
பார்த்து சிஸ்டர் இங்கே இருந்தால் ரொம்ப அவர் எதிர்க்கே தப்பாக பேசுவாங்கன்ட்டு உள்ளே கூட்டு போயிட்டேன்.
ஓகே.
போயிட்டு நான் அப்புறம் தனியாக வந்து, இல்லைங்க அவங்க புதுசு, அதனால் அவங்க ஒரு மாதிரியாக பேசுகிறாங்க. அவர் சிரிச்சார், யார் நம்பியார், எங்களை யாருப்பா நல்லவன்னு சொல்ல போகிறான், படத்தில் தான் நான் கெட்டவனை அடிச்சுக்கிறதுனால எல்லாம் அப்படின்னாரு. அப்போ வீரப்பா சொன்னார், நான் கறி மீன் சாப்பிட மாட்டேன், நான் அம்மன் பக்தன். இவனும் அப்படிதான், யார் வீரப்பா அது நம்பியார், அவன் ஐயப்பன் பக்தன்.
நம்பியார்.
படத்தில் நாங்கள் ஏகப்பட்ட கொலையை பண்ணுறோம், இதை பார்த்துட்டு எல்லாம் ஓடுதுங்க இல்லையா, நம்மளை நல்லதாக உண்மையிலேயே கொலைகாரன் நினைக்குதுங்க அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்கிறாரு. சில ஊருக்கெல்லாம் போய் நம்ம போய் ஷூட்டிங்கு போனால் அவங்க ஹோட்டலில் தங்க வச்சா பரவாயில்ல, நம்மள என்ன பண்ணுறாங்க, சில பெரிய வீடுங்களில் நாங்கள் வந்து வெஜிடேரியன் இல்லையா, மாலை போட்டுங்கிறோம்ல, அதனால் ஹோட்டலை விட யாராவது ஒரு வீடு இருந்தால், பண்ணையார் வீடு அந்த மாதிரி இருந்ததுன்னா அதில் ஒரு ரூமில் இருந்துக்கிறோம்னு சொல்லுவோம்.
ஆ.
நாங்கள் நாங்கள் அங்கே உள்ளே இருக்கும்போது இது மாதிரி தான் இருப்போம்.
சரி.
நாங்கள் சுத்தமாக இருப்பாங்க, ஏன்னா நம்ம விரதம் இருக்கிறோமே நினைப்போம். அந்த வீட்டில் இருக்கிறவங்க என்ன பண்ணுவாங்க தெரியுமா, ஒரு பாட்டியெல்லாம் பயந்துக்கிட்டு நாங்கள் தங்கி அந்த வீட்டில் ஒரு பாட்டி சொல்லுது, இவனுக்கு வந்து நம்பியார் வீரப்பா தானே, ஆமாண்ணா, இந்த வீட்டில் வயசு பொண்ணுங்களாம் இருக்குது, ரேப் பண்ணிட்டான் என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு எங்கே காலி பண்ணி வச்சிட்டிங்கப்பா அப்படியெல்லாம் சொல்லி சிரிச்சாங்க. நான் இதெல்லாம் நினச்சேன், அடா பாடுறா சினிமா எப்படி பார்க்குறாங்க எல்லாம் அப்படின்னு.
ஓகே.
இதெல்லாம் படத்தில் நீங்களே இரவில் வச்சேன்,
அதுதான் சார். ஓகே ஓகே ஓகே.
புரியுதா?
எனக்கு அதுதான் அப்படியே பார்த்த ஞாபகம், அப்படியே சீன் ஓடுன ஞாபகம் எனக்கு உள்ள இருக்கு.
ம் ம்.
எஸ்.
பிரியாணின்னு நினைச்சா அது நம்ம தொப்பி வாப்பா பிரியாணி தான். வேர்ல்ட் கிளாஸ் டேஸ்ட், உலகத்தரம் வாய்ந்த சுவையில் உன்னதமான பங்களிப்பு.
லைகா புரொடக்ஷன்ஸ் சுபாஸ்கரன் வழங்கும் அஜித்குமார் நடிப்பில் விடாமுயற்சி பிப்ரவரி ஆறு முதல் உலகமெங்கும்.